உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மன்மத வருடம் Tamil புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் கடகராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. கடகராசி நேயர்களே, இந்த சித்திரை மன்மத ஆண்டு உங்களை உச்சத்தில் வைக்க போகின்றது. பத்தாம் இடத்தில் தனாதிபதி பஞ்சமாதிபதி இணைந்து உள்ளதால் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். பத்து ரூபாய் வைத்துக்கொண்டு ஆயிரம் ரூபாய் வேலையை முடித்து விடுவீர்கள். ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்கின்றார். குடும்பத்தில் சுப செலவு வரும். உறவினர்கள் வருகையும் அவர்களால் உங்களுக்கு பெருமையும் சேரும். வேலை வாய்ப்பு, அதிகாரிகள் உதவி, வியாபாரத்தில் பெரும் முன்னேற்றம் போன்ற நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய ஆண்டு இது. ஜென்மத்தில் குரு இருப்பதால் ஓய்வு இல்லாமல் உழைப்பு இருக்கும். அதனால் உடல் நலனில் கவனம் தேவை. மூன்றாம் இடத்தில் ராகு உள்ளார். எதிர்பாரா தனலாபம் உண்டு. ஒன்பதில் கேது இருக்கிறார். ஜாக்கிரதையாக இருங்கள். உங்களை ஏணி போல் பயன்படுத்தி மற்றவர்கள் ஏறி விடுவார்கள். உங்கள் ராசிக்கான பரிகாரம்: விநாயகர் பெருமானை வணங்குங்கள். விநாயகருக்கு அருகம்புல் அணிவியுங்கள். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்யுங்கள். இறைவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளங்களும் பெருகட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களும் மற்றும் பரிகாரங்களையும் பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். அனைவருக்கும் என் இனிய Tamil புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.